இந்தியா இலங்கை அணிகள் இடையிலான முதலாவது டி20 கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இலங்கை சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 3 டி20 மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாடுகிறது. அதன்படி இந்தியா இலங்கை அணிகள் இடையிலான முதலாவது டி20 கிரிக்கெட் போட்டி பல்லக்கெலவில் இன்று இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. டி20 போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். டி20 உலகக்கோப்பையை இந்தியா வென்ற பிறகு ரோஹித் சர்மா, கோலி, ஜடேஜா ஆகியோர் ஓய்வை அறிவித்தனர். அதன்பின் இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணி ஜிம்பாப்வேக்கு சென்று டி20 தொடரை வென்றது. தற்போது பலம் வாய்ந்த இலங்கை அணியை அதன் சொந்த மண்ணில் இந்திய அணி சந்திக்கிறது. புதிய பயிற்சியாளர் கம்பீர் தலைமையிலான கீழ் இந்திய அணி முதல் தொடரில் விளையாட உள்ளது. இதில் அவரது செயல்பாடு மீது மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சூரியகுமார் யாதவின் கேப்டன்ஷிப் மற்றும் இளம் வீரர்களின் ஆட்டம் ஆகியவற்றை அனைவரும் உற்று நோக்கியுள்ளனர்.